விளங்குன மாதிரி தான் போங்க நண்பர்களே. பிக் பாஸ் வேலையை காட்டி விட்டாரு. நான் கூட நினைச்சேன் என்னடா வீக்லி டாஸ்க்னு வெளியே ஒரு டீமை பிரிச்சு விட்டு ஃபேக்டரின்னு வச்சிருக்காங்க. ஃபேக்டரியில சும்மா சைக்கிள் எடுத்து விடுறாங்க, இவங்க ஃபேக்டரி மேனேஜர்ஸா இருக்காங்க. அப்ப இது என்ன டாஸ்கா இருக்கும், எதை பேஸ் பண்ணி வச்சிருப்பாங்க, பெருசா எப்படி சண்டை வரும்னு பார்த்தா பிக் பாஸ் அங்கதான் வச்சிருக்காரு ஒரு ட்விஸ்ட். நான் வைக்கிற மாதிரி ட்விஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு தரமான வேலையை பார்த்துட்டு இருக்காரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்குள்ள இப்ப எந்த ஒரு பவர் கனெக்ஷனும் இல்ல. பவர் கனெக்ஷன் மீன் இப்போ அன்றாட வேலைக்கு ஏதாவது வேலையை பார்ப்பாங்கல்ல, இப்போ தண்ணி பிடிக்கிறதுக்கான அந்த அக்வா பியூ பியூரிஃபை வாட்டர் இருக்குல்ல, அது வீட்டுக்குள்ள இருக்க ஓவனு, கேஸ், பாத்ரூம்ல இருக்க தண்ணி எதுவுமே ஒர்க் ஆகாது. எதுலயுமே தண்ணி வராது, கேஸ் கனெக்ஷன் இருக்காது, எதுவுமே ஒர்க் ஆகாது. எல்லாத்தையுமே பிக் பாஸ் கட் பண்ணிட்டாரு. அதை பேஸ் பண்ணி தான் ஆக்சுவலா டாஸ்க்கை வச்சிருக்காரு. ஓகேவா? வீட்டுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஃபேக்டரி மேனேஜர்ஸ், ஃபேக்டரி லேபர்ஸ் கொடுத்துருக்காங்க. லேபர்ஸ் எல்லாம் என்ன பண்ணா வெளியே வந்து ரெண்டு மூணு சைக்கிள் கொடுத்துருக்காங்க. அந்த சைக்கிளை ஓட்டிக்கிட்டே இருக்கணும். சைக்கிளை ஓட்ட ஓட்ட தான் வீட்டுக்குள்ள பவர் கனெக்ஷன் ஆகட்டும், கேஸ் கனெக்ஷன் ஆகட்டும், தண்ணி கனெக்ஷன் ஆகட்டும், எல்லாமே ஒர்க் ஆகும். அப்படி வெளியே இவங்க சைக்கிள் எழுதுற நுப்பாட்டிட்டாங்கன்னா வீட்டுக்குள்ள எந்த ஒரு கனெக்ஷன் ஒர்க் ஆகாது. உடனே பிக் பாஸ் கட் பண்ணிடுவார். சோ வீட்டுக்குள்ள ஒரு எட்டு மேனேஜர்ஸ் இருக்காங்களா, அந்த எட்டு மேனேஜர்ஸ் யாருன்னா முத்துக்குமரன், சௌந்தர்யா, மஞ்சரி, தீபக், ஜெஃப்ரி, தர்ஷிகா, ஜாக்லின், விஷால். இந்த எட்டு பேரும் வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ராஜ மரியாதை அப்படின்னு மாதிரி வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. ராஜ மரியாதை கிடையாது, ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி அவங்க வீட்டுக்குள்ளே ஜாலியா இருந்துக்கலாம், சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், என்ன வேணா பண்ணிருக்கலாம். மீதி ஒரு ஏழு லேபர்ஸ் இருக்காங்களே, அந்த ஏழு லேபர்ஸ் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. அந்த ஏழு லேபர்ஸ் யார்? அங்கதான் சமசிரிப்பு இருக்கு. ரஞ்சித், சத்யா, ராணோ, பவித்ரா, ரயானு, அன்சித், அருண். இந்த ஏழு பேரும் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. இந்த வீக்லி டாஸ்க் முடியிற வரைக்கும் வீட்டுக்குள்ள வரக்கூடாது. அதை மீறி நீங்க ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்றதுக்கு வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா கூட அங்க ரெண்டு பேர் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கணும். அப்படி ஓட்டிட்டு இருக்கும்போது நீங்க உள்ள வந்து ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஆக்சுவலா என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா, சைக்கிள் ஓட்டணும், ஓட்டினா தான் வீட்டுக்குள்ள இருக்க எல்லா பொருளும் யூஸ் ஆகும். அப்படி யூஸ் ஆகும்போது மட்டும் தான் நீங்க சமைச்சுக்கணும். சமைச்சு நீங்க தான் லேபர்ஸ்க்கு கொடுத்தாகணும். மேனேஜர் தான் சமைச்சு லேபர்ஸ் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம மேனேஜர் தான் அப்பப்போ போயிட்டு இந்த ரெண்டு பேர் சைக்கிள் ஓட்டுங்க, அந்த ரெண்டு பேர் சைக்கிள் ஓட்டுங்க, நீங்க சைக்கிள் ஓட்டுங்கன்னு சொல்லிட்டு மேனேஜர் யாரா தான் போய் எடுத்து எடுத்து சொல்ல வேண்டியது. ஓகேவா? அதை பொறுத்து அவங்க சைக்கிள் ஓட்ட வேண்டியிருக்கும். சைக்கிள் ஓட்ட சைக்கிளை நிறுத்தாம ஓட்டிக்கிட்டே இருக்கும். நிறுத்தினீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்து எந்த ஒரு பொருளும் ஒர்க் ஆகாது. ஓகேவா? சோ இவங்க வீட்டுக்குள்ள ஜாலியா இருந்துக்கலாம். அவங்க வீட்டை விட்டு வெளியே தான் இருக்கணும். வெளியே ஒரு குடோன் மாதிரி போட்டுருக்காங்க போல, அந்த குடோன்ல தான் தங்கணுமா. இப்படியே நைட்டு மேபி எனக்கு தெரிஞ்சு அங்கதான் தங்கணும்னு நினைக்கிறேன். அவங்க வெளியே தான் இருந்தாங்க, வீட்டுக்குள்ள வரக்கூடாது. இங்க மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன வச்சிருக்காருன்னா, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ். அது மட்டும் இல்லாம அடுத்த வாரத்துக்கான டைரக்ட் நாமினேஷன் வச்சிருக்காரு. ரெண்டு சைடு ஆபத்து இருக்கு. இதுல ஏன் உள்நாட்டுக்குள்ளே பிரச்சனை வரும் நான் சொல்றேன். ஃபேக்டரி லேபர்ஸ்குள்ளேயும் பிரச்சனை வரும், ஃபேக்டரி மேனேஜர்ஸ்குள்ளேயும் பிரச்சனை வரும். அதுதான் என்னன்னா, இப்ப ஃபேக்டரி லேபர்ஸ் ஒரு ஏழு பேர் இருக்காங்களே, அந்த ஏழு லேபர்ஸ் வந்து சைக்கிள் ஓட்டிக்கிட்டே தான் இருக்கணும். மேனேஜர் சொல்றதை கேட்டுதான் ஆகணும். மேனேஜர் வந்து சொல்றதை கேட்டு அவங்க சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கணும். அது அப்படி நியாயப்படி போய்கிட்டே இருக்கணும். அப்படி போயிட்டு இருக்கும்போது சடனா பிக் பாஸ் இடையில வந்து ஒரு பஸ்ஸர் அடிப்பாராம். ஓகேவா? சடனா பிக் பாஸ் ஒரு பஸ்ஸர் அடிப்பாராம். அப்படி பஸ்ஸர் அடிக்கும் போது லேபர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அந்த ஏழு பேரும் கலந்து உரையாடி யாரா ஒருத்தரை, சரி இவங்க சூப்பரா ஒர்க் பண்ணிருக்காங்க, இவங்களை நாங்க வந்து மேனேஜரா மாத்துறோம்னு சொல்லிட்டு இவங்கள இருந்து ஒரு ஏழு பேர் கலந்துரையாடி ஒருத்தரை மேனேஜரா மாத்தணும். ஓகேவா? அதே மாதிரி மேனேஜர் ஒரு எட்டு பேர் வீட்டுக்குள்ள இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் கலந்து பேசி இந்த ஒரு மேனேஜர் சரியில்லப்பா, ரொம்ப டம்மியா பண்ணிருக்காரு, இவர் மேனேஜரே கிடையாது, இவர் ரொம்ப வேஸ்டா இருக்காரு, சோ இவரை தூக்கி லேபரா போடுங்கன்னு சொல்லிட்டு இவங்களை தூக்கி லேபரா மாத்தணும். ஓகேவா? ஸ்வாப் பண்ண வேண்டியிருக்கும். ஒவ்வொரு பஸ்ஸருக்கும் அங்க இருந்து ஒருத்தரை இங்க ஸ்வாப் பண்ணி விடணும், இங்க இருந்து ஒருத்தவங்களை அங்க ஸ்வாப் பண்ணி விடணும். ஆனா லேபர்ஸை பொறுத்த வரைக்கும் யார் பெஸ்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்களோ அவங்கள ஸ்வாப் பண்ணுவாங்க. ஆனால் மேனேஜர்ஸை பொறுத்த வரைக்கும் யார் பெஸ்ட்டாக ஒர்க் பண்ணலையோ அவங்கள மாற்றி விடுவாங்க. ஸோ அதில் கண்டிப்பாக பஞ்சாயத்து வரும். நான் நல்லா தான் வேலை பார்த்தேன், நான் நல்லா வேலை பார்க்கலன்னு சொல்லி மாற்றி மாற்றி பஞ்சாயத்து வரும். அது ஒன்று. ரெண்டாவது, இந்த லேபர்ஸாக இருக்காங்களா ஒரு ஏழு பேர், அவங்க இப்போ எல்லாருமே நாமினேஷன் ஜோன்ல இருக்காங்க. அவங்க எல்லாருமே நாமினேஷன் ஜோன்ல இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மேனேஜர்ஸாக இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் நாமினேஷன் ஃப்ரீ ஜோன்ல இருக்காங்க. அது என்னன்னா, இந்த வீக்லி டாஸ்க் எண்ட் ஆகும்போது கடைசியில யார் ஏழு பேர் அங்க லேபரா இருக்காங்களோ அந்த ஏழு பேருக்குள்ள கலந்துரையாடி ஒருத்தர் வந்து டைரக்ட் நாமினேஷனுக்கு அனுப்பணுமா, புரியுதா? இப்படி அந்த ஒரு ஆள் வந்து அடுத்த வாரத்துக்கான டைரக்ட் நாமினேஷன் போயிருவாங்க. சரியா வச்சிருக்க அவ்வளவு ரூல்ஸ். ஏன்னா ஏழு பேர் ஆக்சுவலா மேனேஜருக்கு மாத்தி விட சண்டை போடணும், நான் மேனேஜரா மாறுறேன் நான் மேனேஜரா மாறுறேன்னு சொல்லி ஒவ்வொரு பஸ்ஸருக்கும் சண்டை போடணும். அப்படி சண்டை போட்டு முடிச்சு முடிச்சு கடைசியில் அந்த ஏழு பேர் கடைசி இந்த டாஸ்க் முடியும் போது அவங்களுக்குள்ள பேசி யாராவது ஒருத்தர் டைரக்ட் நாமினேஷன் அனுப்பணும். அப்பவும் பஞ்சாயத்து வரும். அதே மாதிரி இந்த நாமினேஷன் ஃப்ரீ ஜோன்ல இருக்காங்களா, அதான் மேனேஜர்ஸ், அவங்களுக்குள்ள கடைசியா கலந்துரையாடி இந்த டாஸ்க் முடியும் போது end of the day end of the task, ஓகேவா, டாஸ்க் முடியும் போது அவங்களுக்குள்ள பேசி ஒரு நபருக்கு அடுத்த வாரத்துக்கான நாமினேஷன் ஃப்ரீ கொடுக்கலாமா. சோ மொத்தத்துல ரெண்டு டீமும் அடிச்சுக்க போகுது. எனக்கு தெரிஞ்ச மொத்தத்துல ரெண்டு டீமுக்குள்ள தான் சண்டை வரும். மேபி சில நேரங்களில் பழி வாங்குறதுக்காண்டி லேபர்ஸ் வந்து சைக்கிள் ஓட்டாம நிப்பாட்டலாம், சைக்கிள் ஓட்டாம பாஸ் பண்ணி வச்சுட்டு வேணும்னு சொல்லி சண்டை போடலாம். வீட்டுக்குள்ள அப்பதான் எந்த ஒரு பொருட்களும் யூஸ் ஆகாது, சமைக்க முடியாது, சாப்பிட முடியாது, எல்லாம் இருக்கும். ஆனா இங்க ஒரு பாயிண்ட் இருக்கு, வெளிய இருக்க எல்லாரும் சமைக்க உள்ள வர முடியாது, இங்க இருந்து தான் சமைச்சு கொடுத்தாகணும். ஸோ மத்தியானம் நைட்டுன்னு அவங்க கண்டிப்பா சைக்கிள் ஓட்டியே ஆகணும். அங்க இருக்க பூரா பயிலுக்கும் பசிக்கும். ஏழு பேர் யார் இருக்கா? ரஞ்சித் இருக்காப்புல, அவர் கண்டிப்பா பசிக்கும். சத்யா சும்மாவே பசிக்கும் அவனுக்கு. ராணுவுக்கு தெரியல, அவங்க கூட தாங்கிடுவான். பவித்ரா கொஞ்சம் தாங்கிடுவாங்க, ரயான் தாங்கிடுவான், அன்சிதா வாய்ப்பே கிடையாது, அவங்களுக்கு பசிக்கும். அருணும் வாய்ப்பே கிடையாது. ஸோ இவங்க எல்லாருக்கும் கண்டிப்பா பசிக்கும். இவங்க எல்லாருமே கண்டிப்பா அந்த பசிக்கிற டைம்ல கண்டிப்பா சாப்பாடு அவங்களுக்கு வந்தே ஆகணும். அதனால கண்டிப்பா சைக்கிள் ஓட்டியே தீருவாங்க. மற்ற நேரங்கள்ல இவங்க அந்த மேனேஜர்ஸை கதற விடுறதுக்காண்டி சைக்கிளை ஓட்ட மாட்டேன் வேணும்னு அப்படியே வச்சிருப்போம், ஏய் அப்பெல்லாம் ஓட்ட முடியாதுப்பா எங்களுக்கு டயர்டா இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அது வேணா இருக்கு எனக்கு தெரிஞ்சு. அந்த அந்த ஒரு பவர் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு லேபர்ஸ் கையில இருக்கு. ஆனா லேபர்ஸ் கையில இருக்க மிகப்பெரிய மைனஸ், அவங்களால வீட்டுக்குள்ள வர முடியாது, ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்றதுக்கு மட்டும் தான் வர முடியும். சரி சொல்லுங்க, இப்போ டாஸ்க் ஆரம்பிக்குது. எனக்கு இங்க வந்து கண்டிப்பா வன்மங்கள் யூஸ் ஆகும்னு எனக்கு தோணுது. இப்போ மேனேஜர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு எட்டு பேர் இருக்காங்களே, அந்த எட்டு பேர்ல பஸ் அடிக்கும்போது யாராவது ஒருத்தருக்கு அனுப்ப வேண்டியிருக்கும். அப்படி அனுப்பும்போது எனக்கு தெரிஞ்சு நான் ஷுவரா சொல்லுவேன், ஒண்ணு நம்ம அவங்க பேர் என்ன சௌந்தர்யாவை அனுப்புவாங்க, ஜாக்லின் கூட எனக்கு தெரிஞ்சு ஏதாவது பண்ணிடுவாங்க. சௌந்தர்யாவா இருக்கும், இல்லைன்னா தர்ஷிகாவா இருக்கும், இல்ல ஜெஃப்ரியா இருக்கும். இந்த மூணு பேர் தான். இல்ல விஜய் விஷால், விஜய் விஷால் இருக்காப்ல, விஜய் விஷால், சௌந்தர்யா, தர்ஷிகா, இந்த மூணு பேர்ல யாரா ஒருத்தர் தான் ஃபர்ஸ்ட் கண்டிப்பா ஸ்வாப் பண்ணுவாங்க. ஆனா அந்த ப்ரொமோல கவனிக்கும் போது சௌந்தர்யா ஒரு சண்டை போட்டிருக்காங்க. ஸோ அந்த சண்டையை வச்சு அவங்க தப்பிச்சிருவாங்க. எனக்கு தெரிஞ்சு தர்ஷிகாவும் விஜய் விஷாலும் தான் சண்டை போட மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா, எல்லாருமே அவங்களுக்கான ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவங்ககிட்ட போய் சண்டை போட முடியாது. சைக்கிள் ஓட்டு சைக்கிள் ஓட்டுன்னு கண்டிப்பாக இவங்க வான் பண்ண போறதில்ல. மற்ற எல்லாரும் கண்டிப்பாக நல்லா பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வன்மத்தை கக்கிறதுக்காண்டி இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த மேனேஜர் ஓவர் டூ பண்ணிட்டாரு, ரொம்ப ஓவரா சீன் போட்டாரு, லேபர்ஸ் ரொம்ப அடிமாரி அடிமை மாதிரி நடத்திட்டாருன்னு சொல்லிட்டு அப்படி அடிச்சு லேபர்ஸை அப்படி அடிச்சு மேனேஜர் போஸ்டிங்ல இருந்து லேபர் போஸ்டிங் அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அதே மாதிரி லேபர் சைட்ல கவனிச்சுனா கண்டிப்பா பஞ்சாயத்து வரும். அருண் எடுத்த எடுப்புல நான் தான் சூப்பரா கவனிச்சிருக்கேன் பாப்பல, சத்யா நான் தான் சொல்லுவாப்ல, ராணு நான் தான் சொல்லுவாப்ல, ரயா நான் தான் சொல்லுவாப்ல, அன்சிதா எனக்கு கண்டிப்பா வேணும் நான் சூப்பர்னு சொல்லுவாப்ல, மாத்தி மாத்தி பவித்ரா, ஐயோ பவித்ரா இருக்காங்க. ஸோ மாத்தி மாத்தி அவங்க எல்லாருமே அடிக்கிற முதல் பஸ்ஸர்லேயே மேனேஜரா மாறணும்னு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அந்த ட்ரைக்குள்ள கண்டிப்பா பஞ்சாயத்து வரும். ஸோ ரெண்டு ரெண்டு டீமுக்குள்ள தான் பஞ்சாயத்து வரப்போது பெரிய லெவலில் எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் இருக்கும். சரி okay, end of the day இது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு எத்தனை பஸ்ஸர் அடிப்போம் நமக்கு தெரியல. ஏன்னா பிக் பாஸ் என்ன சொல்லியிருக்காங்க, இடையில ஒரு பஸ்ஸர் அடிப்போம்னு சொல்லியிருக்காரு. ஸோ எத்தனை பஸ்ஸர் அடிப்போம்னு எனக்கு தெரியல. மேபி ஒரு நாளுக்கு வந்து ஒரு மூணு இல்லை ஒரு நாலு பஸ்ஸர் அடிக்கலாம்னு எனக்கு தோணுது. ஏன்னா அப்படி இருந்தால் மட்டும் தான் ஸ்வாப் அதிகமாக நடக்கும், வீட்டுக்குள்ள சண்டைகள் அதிகமாக வரும். இல்லாட்டினா ஒரு சமாதானத்துக்கு வந்துருவாங்க. என்ன வருவாங்க தெரியுமா, உங்களுக்காண்டி தான் சமைச்சிட்டு இருக்கோம், நீங்க ஓட்டுங்க, உங்களுக்காண்டி தான் சமைச்சிட்டு இருக்கோம், தயவுசெய்து சைக்கிள் ஓட்டுங்கன்னா அந்த ஒரு ஜோனுக்குள்ள வந்து சைக்கிளை ஓட்ட வச்சிருவாங்க. பட் எனக்கு இந்த டாஸ்க் மேல பெருசா இன்னொருத்தையும் நம்பிக்கை வர மாட்டேங்குது. ஏன்னா இவங்களால பெரிய லெவலில் சண்டை போட முடியாது. ஒரு மேனேஜர் போஸ்டிங்ல இருக்கவங்க போய் லேபரா ஓட்டுன்னு தான் சொல்ல முடியுமே தவிர பிடிச்சி அங்கே போய் கெட்டிலாம் வைக்க முடியாது, கெட்டி வச்சு நீ ஓட்டுலாம் சொல்ல முடியாது. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு நார்மலாக சண்டை வரும். ஆனால் அந்த ஸ்வாப்பிங் மேட்டருக்குள்ள தான் வெறித்தனமாக சண்டை வரும்னு எனக்கு தோணுது. மேபி மூணாவது புறமா நம்ம அதை கவனிக்கலாம்னு தோணுது. உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இதுல யாருக்கு எண்ட் ஆஃப் தெரியும் இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும், யார் வந்து நாமினேட் ஜோனுக்கு போவா, அதாவது அடுத்த வாரத்துக்கான நாமினேஷன் டைரக்ட் நாமினேஷன் போவான்னு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எனக்கு நான் சொல்லிட்டா எடுத்த எடுப்புல என்னால் சிம்பிளா சொல்ல முடியும், நாமினேஷன் ஃப்ரீ அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை இந்த திருட்டு பிரியாணி கேங் வந்து ஏதாவது பண்ணி பண்ணி மேனேஜர் போஸ்டிங்ல உள்ள வந்துட்டாங்க மொத்தமா, எண்ட் ஆஃப் the டே அவங்க தான் ஃபுல்லா மேனேஜரா இருக்காங்கன்னா அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அவங்களுக்கு பரிமாறி இந்த அருணுக்கோ விஜய் விஷாலுக்கோ சத்யாவுக்கோ இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இல்ல ஓரளவு எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு தான் கிடக்குறாங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா நாமினேஷன் ஃப்ரீ எனக்கு தெரிஞ்சு தீபக் அவர்களுக்கோ அவர் பேர் என்ன மஞ்சரிக்கோ இல்ல முத்துக்கோ ஜாக்லினுக்கோ இந்த மாதிரி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவங்க மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு மேனேஜர் போஸ்ட்டை கரெக்டாக யூஸ் பண்ணுவாங்க, மத்தெல்லாம் பெருசா யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க எனக்கு தோணுது. சரி ஓகே, நாமினேஷன் யார் டேரக்டா ஆவான்னு கேட்டீங்கன்னா அது நம்மளால உறுதியா சொல்ல முடியும். எடுத்தடுப்புல சௌந்தர்யாக்கு கொடுத்துருவாங்க. சௌந்தர்யா அங்கே போய் மாட்டிடுவாங்க. வேணா பாருங்க, சௌந்தர்யா அங்கே போய் மாட்டிடுவாங்க. அங்க இருந்துட்டு நீங்க அனுப்ப மாட்டாங்கன்னா லேபராக தான் இருப்பாங்க. லேபராக இருந்து மாட்ட லேபராக இருந்து மாட்ட போறாங்க. அவங்க தான் கடைசியில் நாமினேஷன் டைரக்ட் நாமினேஷன் வாங்கணும்னு எனக்கு தோணுது. இதை பத்தி உங்களுக்கான கருத்து சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இருக்கு சம்பவம் இருக்கு.